சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதை அந்த காலத்தில் காவிரி பூம்பட்டினத்தை சேர்ந்த வணிகன் ஒருவன் அவன் பெயர் அரண குப்தன் மதுரையைச் சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு மதுரையிலேயே வாழ்ந்து வந்தானா காவிரி பூம்பட்டினத்தில் வசித்து வந்த அவன் தங்கிக்கும் தங்கியின் கணவருக்கும் தங்கள் மகள் ரத்னாவளியையும் அரண மனம் முடித்துவிட மருதுக்குள் ஆசை எதிர்பாராமல் ஒரு நாள் குப்தனின் தந்தையும் அவள் கணவரும் இறந்து விட்டதாக காவிரி பூம்பட்டினத்தில் இருந்து தகவல் வர உடனே புறப்பட்ட குப்தன் காவிரி பூம்பட்டினம் சென்று தங்கியின் இறுதி சடங்கில் கலந்து கொண்டுவிட்டு திரும்பும்போது தாய் தகப்பனை இழந்து நின்ற ரத்னாவளியையும் அழைத்துக் கொண்டு மதுரைக்கு புறப்பட்டான் வரும் வழியில் திரும்புறம்பயம் என்ற இடத்திலே ஒரு புன்னைவனம் அதில் ஒரு வன்னிமரம் அருகில் ஒரு சிவலிங்கம் தள்ளி ஒரு கிணறு கட்டுச்சோரை பிரித்து சாப்பிட்டு விட்டு அங்கேயே தங்கிவிட்டார்கள் கிடந்தான் அரந்தகுப்தன் குப்தன் நள்ளிரவில் நல்ல பாம்பு வந்து கடித்திருக்கிறது தற்செயலாக அந்த வழியாக வருகிறார் திருஞான சம்பந்தர் நடந்ததை அறிந்து அவர் ஈசனிடம் முறையிட உயிரோடு எழுந்தான் அர்ண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் ரத்னாவளியிடம் கேட்டு புரிந்து கொண்டாராம் சம்பந்தர் அப்புறம் சொன்னாராம் ஈசனுக்கு முன்பாகவே இந்த பெண்ணுக்கு ஒரு தாலியை கட்டி இவளை உன் மனைவியாகவே ஊருக்கு அழைத்து கொண்டு போ மறு பேச்சு பேசாமல் மனம் செய்து கொண்டான் அர்ணகுப்தன் இந்த கல்யாணத்திற்கு சாட்சிகள் அங்கே இருந்த ஒரு வன்னி மரமும் கிடரும் சிவலிங்கமும் தான் இருவரும் மதுரை வந்து சேர்ந்தார்கள் கணவனோடு இன்னொரு கண்டு கோபம் கொண்ட முதல் மனைவி கொதித்து போனாளாம் ரத்தாமலி நடந்த விஷயங்களை உள்ளது உள்ளபடியே சொல்ல அதை கொஞ்சமும் நம்பவில்லையா முதல் மனைவி வழக்கு சபைக்கு வந்தது திருமணம் நடந்ததற்கு சாட்சி என்ன என்று எல்லோரும் கேட்டார்கள் மனிதர்கள் யாரும் இல்லை சிவலிங்கமும் வன்னிமரமும் மரமும் கிணறும் தான் சாட்சி என்று கூறினாள் ரத்னாவளி முதல் மனைவி கேலியாக கேட்டாலாம் இப்படி ஒரு கேள்வி ஓகோ அந்த சிவலிங்கம் இங்கே வந்து சாட்சி சொல்லுமா கூடி இருந்தவர்கள் விழுந்து விழுந்து சிரித்தார்களாம் கூனி குறுகி போன ரத்னாவளி கைகூப்பி அழுதாள் தொழுதாள் கண்களில் கண்ணீர் வடிய கதறினாலாம் இப்போது எனக்காக இங்கு சாட்சி சொல்ல வருவது யார் சொல் சொல் இறைவா குரல் எடுத்து கதறி அழ அந்த அழுகிய நிறுத்தியது அங்கே கேட்ட ஒரு குரல் நாங்கள் சாட்சி குரல் வந்த திசையில் கூட்டத்தினர் அனைவரும் திரும்பி பார்க்க ஈசன் அங்கே எழுந்தருளி நின்றாராம் இவர்கள் திருமணம் உண்மைதான் கல்யாணத்துக்கு சாட்சியாக கல்யாணம் நடந்த இடமான இருந்த கிணறும் லிங்கமும் இன்று முதல் இந்த மதுரை கோவிலில் என் சந்நிதிக்கு ஈசான்ய மூலையில் சாட்சியாக இருக்கும் என்று சொல்லி மறைந்தாராம் ஈசன் பார்த்தவர் அனைவரும் பரவசப்பட்டு போனார்களா இப்போதும் மதுரையில் சுவாமி சன்னதிக்கு வெளிப்பிரகாரத்தில் சிவன் சன்னதி மூலையில் வன்னி மரம் சிவலிங்கம் ஆகியவை இருக்கிறது கும்பகோணத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது திரும்புறம்பயம் கும்பகோணத்திலிருந்து சாட்சி சொல்ல மதுரை சென்றதால் சாட்சிநாதர் என்றும் சாட்சிநாத சுவாமி என்றும் பெயர் கிடைத்ததாம் திரும்புறம்பயம் கோவில் சிவனுக்கு